வங்கக்கடலின் நடுவே ரேடியோ சிட்டியின் Tamil Nadu Icon Awards 2024 cruise edition season 2. Spa service என்றாலே தாய்லாந்துக்கு செல்ல வேண்டும் என்ற நிலையை மாற்றி உலக பிரசித்தி பெற்ற தாய் spa சேவையை நம் நாட்டு மக்களும் அனுபவித்து மகிழும் பெருமை இ ஸ்பாவையே சேரும். வாழ்க்கையின் அலைவேகத்தில் ஒரு அற்புதமான இடத்தில் சிறிது நேரம் விடுமுறை எடுத்துக் கொள்ளலாம் என்றால் அது இ spa தான். இயற்கையின் அமைதியும் பாரம்பரியத்தில் அழகும் ஒன்றாக இணைகின்ற ஒரு தனித்துவமான அனுபவத்தை உருவாக்க E spa professional traditional Thailand family spa Chennai மற்றும் கோவையில் பிரம்மாண்டமாக 4 கிளைகளுடன் 10 லட்சத்திற்கும் மேல் மகிழ்ச்சியான வாடிக்கையாளர்களுடன் லக்ஸூரியஸ் spa எக்ஸ்பீரியன்ஸை பெறலாம். தமிழ்நாட்டில் உலகத்தர spa சேவைகளுக்காக தகுதியான நிபுணர்களால் தர சான்றிதழ்களுடன் சேவைகள் வழங்கப்படுகிறது. பெண்கள், குழந்தைகள், பெரியவர்களுக்கு இ spa ஒரு வரப்பிரசாதம். இங்கு ஒவ்வொரு வாடிக்கையாளர்களையும் ராஜா ராணி போல போற்றுகிறார்கள். வெவ்வேறு நாடுகளின் சிறப்பு வாய்ந்த மசாஜ் சேவைகளை நம் ஊரில் இருந்தபடியே அனுபவிக்கலாம். Rock stone massage, cave room, chromotherapy, sauna room, water massage, Raja Rani treatment. இத்துடன் 2500 வருட பழமையான Thailand Buddha room concept recreation first of its kind அற்புதமான அனுபவத்தை கொடுக்கும் இ spa இந்தியாவின் பெஸ்ட் ஃபேமிலி spa. இந்தியாவையும் தாண்டி வெளிநாடுகளிலும் கால் பதிக்க உள்ளது E spa. Celebrity choice spa இ ஸ்பாவின் நிறுவனர்களான திரு ராஜேஷ் மற்றும் திருமதி திவ்யபிரியா ராஜேஷ் அவர்களுக்கு ரேடியோ சிட்டியின் ஐக்கன் அவார்டு விருது வழங்குவதில் பெருமை கொள்கிறது radio city. Radio city.
The award for excellence in rejuvenation services goes to E Spa International. Receiving the award is the founder and CEO, Mr. Rajesh and Mrs. Divya Priya Rajesh.
இந்த ரேடியோ சிட்டியில் எங்களை வந்துட்டு கௌரவிச்சு இந்த அவார்ட் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. அதுவும் இந்த க்ரூஸில் வந்துட்டு எங்களுக்கு வந்து பண்ணியிருக்கிறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னா எந்த அவார்ட்ஸுமே இந்த மாதிரி நடந்ததில்லை. பட் ஆனால் ரேடியோ சிட்டி வந்துட்டு க்ரூஸில் வந்துட்டு எங்களுக்கு இந்த அவார்ட் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.